அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா அல் ளுஹா தொடர்.
வஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர். எனவே அனாதைகளுடன் ஆதிக்கப் போக்கில் நடந்து கொள்ளாதீர், கேட்டு வருபவர்களை துரத்தாதீர். அனாதை தந்தையை இழந்துவிட்ட சிறு பராயத்தவன், தன்னை பாதுகாத்து கொள்ள வளர்த்து கொள்ள ஆற்றலற்ற பலவீனன். அவனது தந்தை அவனுக்கு சொத்துக்களை விட்டு சென்றிருந்த போதிலும் அவனது இந்த பலவீன நிலை மாறப்போவதில்லை. தந்தை சொத்துக்கள் எதனையும் விட்டு சென்றில்லாவிட்டால் அவனது நிலை மேலும் பரிதாபகரமாக மாறும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயையும் தந்தையும் இழந்த அனாதையாய் வளர்ந்தார்கள். அவர்கள் அநீதிக்கும் கொடுமைகளுக்கும் உட்படாவிட்டாலும் தான் வாழ்ந்த சமூகத்தில் அந்த அநீதிகளை கண்டார்கள். இந்நிலையில் அனாதையாக வளர்ந்த அவர்களிடம் இந்த உபதேசம் நன்கு தாக்கம் விளைவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அனாதைகள் விடயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை விளக்க வந்த இறைவன் ஆதிக்கப் போக்கில் நடந்து கொள்ளாதீர் என கூறியுள்ளமையை அவதானிக்க வேண்டும். லா தக்ஹர் என்ற அந்த அரபு பதம் வெற்றி கொள்ளல், ஆதிக்கம் செலுத்தல், அடக்கி ஆளல் என்ற கருத்தை கொடுக்கக்கூடியதாகும். அனாதையின் செல்வத்தை கையாடல், அவனை துன்புறுத்தல் என்ற அநீதிகளை அனாதைகள் மீது இழைக்க கூடாது என்ற கருத்தை இப்பிரயோகம் கொடுக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. எனினும் அதற்கு அப்பால் ஒரு படி மேலே சென்று, நானே உனது மேலதிகாரி, எனக்கு கீழேயே நீ வாழ்கிறாய், என்னை மீறி நீ எதுவும் செய்துவிட முடியாது என்ற கருத்தை காட்டும் வகையில் கூட அனாதையை பராமரிப்பவனது நடத்தை அமைந்துவிடக் கூடாது என இவ்வசனம் உணர்த்துகிறது. அனாதையின் செல்வம் அவனை பராமரித்தல் என்ற பகுதியில் நீதியாக நடந்து கொள்வது மட்டும் போதாது. அவனது சுதந்திரத்தை பறித்து கைகட்டி வாய்ப்பொத்தி நிற்கும் இழி நிலைக்கு அவனை கொண்டு போய் அவனது உணர்வுகளை அடித்து நொறுக்கிவிடக் கூடாது என இவ்வசனம் இந்த வகையில் சொல்கிறது. ஒரு முறைத்த பார்வை, கவனமின்றி எறியப்படும் ஒரு வார்த்தை, பேசும் தொனி இவையே ஓர் அனாதையின் உணர்வுகளை பாதித்துவிடக்கூடும் என்ற கவனம் இருக்க வேண்டும் என்றும் இப்பிரயோகம் உணர்த்துகிறது. கேட்டு வருபவரை துரத்தாதீர். சமூகத்தின் அடுத்த பலவீனன் மக்களிடம் கை நீட்டி திரியும் வறுமைப்பட்டவன். அத்தகையவன் கேட்டு வரும்போது அவனுக்கு கொடுத்து உதவி செய் என கூறுவதே சாதாரணமானது. அவ்வாறு கூறாது இவ்வசனம் துரத்தாதீர் எனச் சொல்கிறது. லா தன்ஹர் என்ற அரபு பிரயோகமே இவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நஹர் என்ற பதம் கடுமையான வார்த்தைகளை பேசி விரட்டி விடுதலை குறிக்கிறது. கேட்டு வருபவருக்கு கொடுக்க எதுவும் இல்லாவிட்டால் மிருதுவான அழகிய வார்த்தைகளை பேசி திருப்பி அனுப்புமாறு இவ்வசனம் உணர்த்துகிறது. ஏழை எளிய மக்களின் பிரச்சினைகளை புரிந்து கொள்ளல், அந்த பின்னணியில் மிருதுவாகவும் உயர்ந்த மனித நேயத்துடனும் அவர்களோடு உறவாடுதல் என்பன அவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதன் முதலடி என்ற வகையிலேயே இவ்வசனம் இவ்வாறு அமைந்துள்ளது.
பின்னால் இறங்கிய வசனங்கள் வறுமை பிரச்சினையில் தீவிர ஈடுபாடு காட்ட வேண்டும் என்பதையும் அதனை தீர்ப்பதற்காக உழைக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி விளக்குகின்றன. இந்த அல் குர்ஆனிய பகுதியில் ஃபஜ்ர், பலத் என்ற சூறாக்களில் இதனை அவதானிக்க முடிந்தது. பின்னால் வரும் சில சூறாக்களும் இக்கருத்தை வலியுறுத்துவதை அவதானிக்க முடியும். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வறுமை ஓர் அனுபவ நிகழ்வு. அதன் மோசமான பாதிப்புகளிலிருந்து அவர்கள் இறை அருளால் காக்கப்பட்டார்கள். இக்கருத்தை ஏற்கனவே முன்னைய வசனம் ஒன்று குறிப்பிட்டது. அந்த கருத்து பின்னணியிலேயே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடத்தை வறுமையை பொறுத்தவரையில் இவ்வாறு அமைய வேண்டும் என இவ்வசனம் விளக்குகிறது. சாயில் என்ற சொற்பிரயோகத்தையே கேட்டு வருபவன் என மொழிபெயர்த்தோம். அந்த வகையிலேயே மேலே தரப்பட்ட விளக்கமும் அமைந்தது. எனினும் சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் வினவுபவன் என இச்சொற்பிரயோகத்திற்கு கருத்து கொடுத்து அறிவு தேடி வருபவன் என்ற கருத்தை கொடுத்தனர். இந்த வகையில் தான் அறியாதவற்றை கேட்டு வருபவன், குறிப்பிட்ட ஒரு விடயம் பற்றி விளக்கம் பெற வருபவன் என்பவர்களை இது குறிக்கிறது. இறை தூதரின் பணி மனிதர்களுக்கு வழிகாட்டுவதாகும். எனவே மக்களோடு ஒரு நல்ல ஆசிரியராக அவர் நடந்து கொள்வதும் அவர்களிடமிருந்து பிறக்கும் கேள்விகளுக்கு பொறுமையுடனும் மிகுந்த சகிப்புத்தன்மையுடனும் பதில் சொல்லி அவர்களை மிகுந்த கவனத்துடனும் ஈடுபாட்டுடனும் நெறிப்படுத்தலும் அவரது பொறுப்பு என இவ்வசனம் உணர்த்துகிறது. அக்கருத்தை எதிர்மறையாக இவ்வசனம் விளக்குகிறது. அதாவது கேள்வியுடன் வருபவனை கடும் வார்த்தைகள் பேசி விரட்டி விடுதல் வழிகாட்டல் பணிக்கு எந்த வகையிலும் பொருத்தமற்ற செயற்பாடு என இவ்வசனம் கூறுகிறது. இவ்விறை வசனத்திற்கான இந்த இரண்டாவது விளக்கமும் மிக பொருத்தமானதாகவே தெரிகிறது. சாயில் என்ற அரபு வார்த்தைக்கு இவ்விரு பொருள்களும் உள்ளன என்பது மட்டுமன்றி அல் குர்ஆனும் இவ்விரு கருத்துக்களிலும் இச்சொல்லை பிரயோகித்துள்ளது. அவன் உம்மை வழி தெரியாது தடுமாறுபவராக கண்டு வழிகாட்டவில்லையா என்ற சூராவின் ஏழாம் வசனத்தின் கருத்தோடு இக்கருத்து உடன்பட்டு செல்வது அவதானிக்கத்தக்கதாகும். வழி தெரியாது தடுமாறிய உமக்கு இறைவன் வழிகாட்டியமையை மனதிற்கொண்டு அதன் பெருமானத்தை உணர்ந்து வழி தெரியாது தடுமாற்றமுறும் அடுத்தவருக்கு வழிகாட்டும் போது அது நன்றி செலுத்துவதாக அமைகிறது. அனாதை, ஏழை, அறிவு தேடி வருவோர் என்போர் குறித்து இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் அவர்களுக்கு மட்டுமே உரியது என பிழையாக புரிந்து கொள்ளப்படக்கூடாது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் பிரத்யேகமானது என காட்டக்கூடிய வகையில் ஆதாரங்கள் எதுவும் காட்டப்படாத போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடப்படும் கட்டளைகள் சமூகத்திற்கும் உரியதாகிறது. அந்த வகையில் இக்கட்டளைகள் முஸ்லிம் சமூக அங்கத்தவர்களையும் குறிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அனாதைகளை பராமரித்தலும் ஏழைகளை கவனித்தலும் முஸ்லிம் சமூகத்தின் தனி மனிதர் ஒவ்வொருவர் மீதான கடமை என்பது அல் குர்ஆன் பல இடங்களில் வலியுறுத்தும் உண்மையாகும். அவ்வாறே ஓர் ஆசிரியன், அறிஞன் இருவரும் இறை தூதரைப் போலவே தங்களிடம் அறிவு தேடி வருவோரை மரியாதையுடனும் வரவேற்பது கடமை என்பதில் சந்தேகமில்லை. இறைவன் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புரிந்த தொடரான அருள்களை விவரித்து வந்த சூரா அதே கருத்தோடு முடிகிறது. வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உமது இரட்சனின் அருட்கொடைகளை எடுத்துரைப்பீராக. மனிதனுக்கு இறைவன் புரிந்த அருட்கொடைகள் எண்ணில் அடங்காதவை. அவனது பௌதீக உடலமைப்பு, மானசீக கட்டமைப்பு, அவன் வாழ பொருத்தமான அமைக்கப்பட்டுள்ள இப்பூமியின் வளங்கள் என அந்த அருள்கள் சிதறி கிடக்கின்றன. இவற்றையெல்லாம் எடுத்து பேசி விளக்குவது இறைவனுக்கு நன்றி செலுத்தலாகும். இன்னொரு புறத்தால் ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்விலும் அவனுக்கு இறைவன் புரிந்த அருட்கொடைகள் நிறைய இருக்கும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வில் அவர்களது சிறு பிராயத்திலிருந்து இறைவன் புரிந்த அருட்கொடைகளை சூரா எடுத்து விளக்கியது. இவ்வாறு ஒவ்வொருவரது வாழ்விலும் இறை அருட்களை அவதானிக்க முடியும். அந்த அருட்கொடைகளைக் கண்டு விவரிப்பது இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாகவே அமையும். அந்த கருத்தையே இவ்வசனம் கொடுக்கிறது. அனாதையாக பிறந்தும் துன்பங்கள் அநீதிகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டு அன்புமிக்க பராமரிப்பை பெற்றமை, வறுமை வாழ்வே கிடைத்த போதும் சிறிது காலத்திலேயே வசதியான வாழ்வை பெற்றமை, வழி தெரியாத தடுமாற்ற நிலையின் போது வழிகாட்டல் கிடைக்கப்பெற்றமை என்பன இறை தூதருக்கு கிடைத்த இறை அருட்கள். அனாதைகளோடு சிறந்த முறையில் உறவாடல், ஏழைகள் விடயத்தில் கவனம் செலுத்தல், வழி தவறிச் சென்றோருக்கு வழிகாட்டல் என்பவையே அந்த அருட்கொடைகளுக்கான நன்றி செலுத்தலாகும். அது இரட்சனின் அருட்களை நடத்தையால் எடுத்துரைப்பதாகும், மௌனமாக பேசுவதாகும். அல் குர்ஆன் அந்த வழிகாட்டலையும் இங்கு தருகிறது. மனிதன் தனது துன்பங்களையும் தன்னிடமிருக்கும் குறைபாடுகளையும் பார்த்து எண்ணி கணக்கிட்டு கவலையும் விரக்தியும் கொண்டு அமர்ந்து விடக்கூடாது. வாழ்வு பற்றிய இந்த எதிர்மறை பார்வையை கைவிட்டு தன்னிடமிருக்கும் வளங்களையும் ஆற்றல்களையும் எண்ணி பார்க்கும் ஆரோக்கிய பார்வை கொண்டு இறைவனை புகழ்ந்து வாழ்க்கையின் உற்சாகமாக இயங்க வேண்டும் என்ற கருத்தையும் இவ்வசனம் உணர்த்துகிறது.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி பேசும் இவ்வசனம் குறிப்பாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட அதி உயர் அருளாகிய இறை வழிகாட்டல் அல்லது அல் குர்ஆனை குறிக்கிறது என்பது சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்களது கருத்தாகும். இக்கருத்தும் இங்கு பொருத்தமானதாகவே அமைகிறது. இக்கருத்தின் அடிப்படையில் வழி தெரியாது தடுமாறிய நிலையில் தூதை வழங்கி வழிகாட்டியமைக்கு தூது எனும் அம்மாபெரும் அருளை மக்களிடம் விவரித்து கூறி அவர்களுக்கு வழிகாட்டுமாறு இறைவன் இங்கே கேட்டுக்கொள்கின்றான் என இவ்வசனத்தை இங்கு விளங்கிக் கொள்ள முடிகிறது. இந்த வகையில் இறை தூது என்ற அருளை எடுத்துரைப்பது என்பது மக்களுக்கு அதன் மூலமாக வழிகாட்டுவது, அவர்களை சீர்திருத்தி சிறந்த பொருத்தமான வாழ்க்கையை அவர்களுக்கு அமைத்து கொடுப்பது என்ற கருத்தை இவ்வசனம் கொடுக்கிறது எனவும் பொருள் கொள்ள முடிகிறது. இவ்வாறு இறை தூது இடைநிறுத்தப்பட்டமையால் கவலையுற்ற தூதருக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்த சூரா இறுதியில் அந்த கவலையை விட்டு தூதை உலகமெல்லாம் கொண்டு செல்லும் பணிக்கு உற்சாகமூட்டி முடித்தமை மிக பொருத்தமாக அமைகிறது. சூரா தரும் சிந்தனைகளும் கருத்துக்களும். ஒன்று, இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர். எனவே இறக்கப்படும் இறை வார்த்தைகளை மனித உடலால் ஒரே வேகத்தில் சுமப்பது இயலாமல் போகும் என்று கண்டு இரண்டு முறைகள் இறைவன் நிறுத்தி நிறுத்தி அத்தூதை அவர்கள் மீது இறக்கினான். இரண்டு, மக்களுக்கு வழிகாட்ட புறப்படல் என்பது மிகவும் பாரிய வேலை திட்டமாகும். அது உலகளாவிய வேலை திட்டமாயின் இன்னும் பாரியதாகும். அப்படியானதொரு பணியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமந்ததன் காரணமாகவே இவ்வளவு தூரம் ஆறுதல் வார்த்தைகளும் உற்சாகமூட்டலும் தேவைப்பட்டது. மூன்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் என்ற பின்புலத்திலிருந்து நோக்குகையில் ஒரு மனிதன் பிரபஞ்சத்தையெல்லாம் படைத்தாலும் அந்த மாபெரும் அறிவு ஜீவிக்கு எவ்வளவு நெருக்கமாக முடியும் என்பது இந்த சூறாவை வாசிக்கும் போது தெளிவாகிறது. இவ்வாறு மனிதன் பண்பாலும் நடத்தையாலும் உயர உயர இறைவனுக்கு மிகவும் நெருக்கமாகிறான். நான்கு, இறை தூது இறை மார்க்கம் இறைவனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகளை வலியுறுத்தும் போக்கை மட்டும் கொண்டதல்ல. மனித நேயத்தை வலியுறுத்தி மனிதர்களுக்கு மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை விளக்குவது அதன் மிக முக்கியமான போக்காகும். இந்த வகையிலேயே இந்த சூரா இறையருளுக்கு நன்றி தெரிவித்தல், மக்களுக்கு பணிபுரிதலே என விளக்கியுள்ளது. ஐந்து, தூதை முன்வைத்தல் என்பது வெறுமனே கருத்துக்களையும் சிந்தனைகளையும் மக்களுக்கு மத்தியில் விரிவாக பரப்புவது மாத்திரமல்ல. அந்த தூதை முன்வைக்கும் செயற்பாடானது பலவீனப்பட்ட மக்களை அரவணைத்துக் கொள்வதன் ஊடாக நடைபெறுவது அவசியமாகும். இத்துடன் சூரா அல் ளுஹா விளக்க உரை முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.